குழந்தைகளுக்கு பயோலுமினென்சென்ட் கடற்கரைகளை காட்டக்கூடிய மாயாஜால இந்திய கடற்கரைகள். குழந்தைகளுக்கு இந்த உலகின் இயற்கை அதிசயங்களை எல்லாம் காட்ட வேண்டும் என்ற விருப்பம் எல்லா பெற்றோருக்கும் இருக்கும். அப்படி இருந்தால் இந்த இடங்களுக்கு எல்லாம் அழைத்து செல்லுங்கள். லட்சத்தீவில் உள்ள பவளப்பாறை சொர்க்கமான பங்காரம் தீவு அதன் ஒளிரும் கரைகளுக்கு பெயர் பெற்றது. சிறந்த அனுபவத்திற்காக அக்டோபர் மற்றும் மார்ச் மாதங்களுக்கு இடையிலான அமாவாசை இரவுகளில் வருகை தாருங்கள். ராதாநகர் மற்றும் எலிஃபண்ட் கடற்கரை சில நேரங்களில் பயோலுமினென்சென்ஸை காண்கின்றன. வழிகாட்டப்பட்ட இரவு கயாக்கிங் நடைப்பயணத்தை திட்டமிடுங்கள். இது 6 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு பாதுகாப்பானது, அமைதியானது. சிந்துதுர்க்கில் ஒரு மறைக்கப்பட்ட ரத்தினமான தொண்டவழி ஒளிரும் கடற்கரைகளுக்கான சிறந்த ரகசியங்களில் ஒன்றாகும். வணிகமயமாக்கப்படாத இது அமைதியான குடும்ப அனுபவத்தை வழங்கும். கொச்சியின் மரைன் டிரைவ் நடைபாதை அரிதான பயோலுமினசென்ட் நிகழ்வுகளை பதிவு செய்துள்ளது. கணிக்க முடியாததாக இருந்தாலும் இந்த பகுதி துடிப்பானது, பாதுகாப்பானது மற்றும் மாலை நேர குடும்ப உல்லாச பயணங்களுக்கு ஏற்றது. விசாகப்பட்டினத்திற்கு அருகில் பீமிலி சில அரிய இரவுகளில் ஒளிரும் அலைகளை காண்கிறது. நீங்கள் ஏற்கனவே கிழக்கு கடற்கரையில் விடுமுறையை கழிக்கிறீர்கள் என்றால் இது சிறந்தது. ஒடிசாவின் கோபால்பூருக்கு அருகிலுள்ள அதிகம் அறியப்படாத கடற்கரையான பங்கரம்பானி மழைக்காலத்தின் பிற்பகுதியில் அவ்வப்போது ஒளிரும். இந்த தீவு தலைநகரம் தெளிவான நீரை கொண்டுள்ளது. அவை அவ்வப்போது இரவில் பிரகாசமான நீல நிறத்தில் பிரகாசிக்கின்றன.